Kamal Haasan பிறந்தநாள் அன்னதானம் மற்றும் கீச்செயின் வழங்கினர். திரைப்பட நடிகரும் மக்கள் நீதி மைய கட்சியின் நிறுவனரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கமல்ஹாசனின் பிறந்தநாள் நவம்பர் 7ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நவம்பர் 7ஆம் தேதி இன்று கமல்ஹாசன் பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி மேற்கு மாவட்ட சார்பில் 15வது வார்டு பீமநகர் பகுதியில் மாவட்ட செயலாளர் SVS Satishkumar தலைமையில் பீமநகர் பாதுஷா ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதானம் மற்றும் கீச்செயின் வழங்கும் நிகழ்வில் நகர செயலாளர் PK Srinivasan முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் கமல்ஹாசன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவம் பதிக்கப்பட்ட கீச்செயின் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் ஸ்ரீரங்கம் பூ கண்ணன், உறையூர் 9வது வார்டு செயலாளர் சக்திவேல், 27வது வார்டு செயலாளர் ரமேஷ், 54வது வார்டு செயலாளர் செல்வராஜ் மற்றும் பேக்கரி ரமேஷ் மற்றும் ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.